ரெண்டு பேர் தம்பதிகளாக போகிறாங்க, ரெண்டு மாலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாலையை நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாலையை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டு வாசலில் போட்டுருவோம். ஒரு மாலையை நம்ம என்ன பண்ணுவோம், வாசலில் இருக்க நம்ம காரில் நம்ம போடுவோம். கூடியமான வரையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமிக்கு போட்ட மாலையை காருக்கு கண்டிப்பாக நம்ம வெளியில் தொங்க விடக்கூடாது. அது நம்ம வெளியில் தொங்க விடும்பொழுது அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகிறோம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே குளிச்சுட்டு நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு ஆலயம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன காரணத்துக்காக இவங்க இந்த பரிகாரம் பண்ணுறாங்களோ இந்த பாதிப்பு அப்படியே யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. இன்றைய தினம் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது, ஒரு இப்போ ஒரு ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய புஷ்பங்களை நம்ம என்ன செய்யறது, அதே போல் ஒரு ஆலயத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், அதே போல் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைய தினம் பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோவில் அப்படிங்கிறது ஆ பிளஸ் லயம், ஆன்மா லயித்து இருக்கக்கூடிய இடம் ஆலயம். அப்போ அந்த ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் எதுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம்? ஒரு மன நிம்மதியை தேடி போகிறோம். ஒரு மனசுக்கு ஒரு ஆத்மாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், மனசுல இருக்கக்கூடிய நம்ம கஷ்டங்கள்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம். அப்போ அந்த கோவிலுக்கு நம்ம போகிறோம், மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணுறோம், ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுறோம், நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் சுவாமி கிட்ட நம்ம சொல்கிறோம், எனக்கு இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும், நம்ம நம்ம சுவாமி கிட்ட நிறைய கோரிக்கைகள்லாம் வைக்கிறோம், சங்கல்பம் பண்ணிக்கிறோம், அர்ச்சனை பண்ணுறோம். ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம கோவிலுக்கு போனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த ஆன்மா லயித்து இருக்கக்கூடிய இடம் ஆலயம். அப்போ அந்த ஆலயத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், அர்ச்சனை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அர்ச்சனை பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், வெற்றிலை, பாக்கு. இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தேங்காயாக இருக்கணும். அந்த தேங்காய் இப்போ நம்ம ஒரு சுபகாரியமாக போவோம், அந்த ஒரு தேங்காய் உடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அழுகலாக இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு ஒரு துர்சகுணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அதில் கவனமாக இருக்கணும். ஸோ ஒரு கல்யாண நாள், ஒரு பிறந்த நாள், ஒரு அர்ச்சனை பண்ணும்போது ந நல்ல தேங்காயாக நல்ல ஒரு விஷயமா சுவாமி கிட்ட எடுத்துகிட்டு போய் நம்ம அர்ச்சனை பண்ணணும். அதே போல் அடுத்ததாக இப்போ கோவிலிருந்து அர்ச்சகர் நமக்கு என்ன கொடுக்குறாங்க, விபூதி பிரசாதம் கொடுக்குறாங்க, ஒரு மாலை கொடுக்குறாங்க, ஒரு புஷ்பம் ஏதாவது நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விபூதி பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது கண்டிப்பாக திரையில சிந்தக்கூடாது. விபூதி சிந்தாமல் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு சுவாமி ரூம்ல ஒரு சின்ன ஒரு பவுலில் பிரதோஷ விபூதி பிரசாதமாக இருந்தாலும் சரி, சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை, எந்த விபூதி பிரசாதமாக இருந்தாலும் ஒரே பவுலில் போட்டு சேர்த்து வச்சு அந்த விபூதியை நம்ம இட்டுண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த விதமான கெட்ட கனவுகள் இருக்காது.
சரீர நிவர்த்தி, அதாவது எந்த விதமான நோய்கள் நமக்கு அண்டாது. அந்த விபூதியில துளி போட்டு நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டோம்னு சொன்னால் எந்த விதமான நோய் அண்டாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது விஷயம். ரெண்டாவது, இப்போ அந்த கோவிலில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாலை எடுத்துக்கோங்களேன். சுவாமிக்கு ஒரு மாலை கொடுக்குறாங்க, ஒரு ரெண்டு மாலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கணவன் மனைவி ரெண்டு பேர் தம்பதிகளாக போகிறாங்க, ரெண்டு மாலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாலையை நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாலையை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டு வாசலில் போட்டுருவோம். ஒரு மாலையை நம்ம என்ன பண்ணுவோம், வாசல்ல இருக்க நம்ம காரில் நம்ம போடுவோம். கூடியமான வரையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமிக்கு போட்ட மாலையை காருக்கு கண்டிப்பாக நம்ம வெளியில தொங்க விடக்கூடாது. அது நம்ம வெளியில தொங்க விடும்பொழுது அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாலை நம்ம நிறைய உதிர்ந்து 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 ரோடெல்லாம் அந்த மாலையெல்லாம் நிறைய உதிர்ந்து அது மற்றவருக்கு காலு கை நிறைய அது மிதிப்பட்டு அது வந்து ஒரு அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய மாலையை நம்ம மின் வாசலில் போடலாம், மேல் வீடு இருந்தால் மேல் வாசலில் போடலாம். அந்த மாதிரி ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆச்சு அந்த மாலையை எடுத்து துளசி மாடத்தில் அல்லது மாமரம் வேப்ப மரம் இருக்கிற இடத்துல நம்ம அந்த மாலையை நம்ம வைக்கணும். இதுதான் வந்து முறை. இந்த மாதிரி நம்ம செஞ்சாதான் வந்து நல்லது. அதே போல் நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், கோவிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வீட்டுக்கு கோயில் ஒரு ஆலயம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த வைப்ரேஷன்ஸோட நமக்கு இருக்கணும், அந்த குட் வைப்ரேஷன்ஸோட நமக்கு இருக்கணும். வீட்டுக்கு வந்த உடனே உடனே டக்கு நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டுலாம் இருக்கும். வீட்டுக்கு வந்த உடனே ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு பிரசாதங்கள்லாம் கொடுத்து ஒரு ஆசுவாசப்படுத்திட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ண போகணுமே தவிர வந்த உள்ளே வந்த கையோட நேராக பாத்ரூம் போயிடக்கூடாது. உள்ளே இப்போ வந்த நேராக வாஷ்ரூம் போயிட்டு நம்ம போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு நான் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வந்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல வந்து ஒரு குறைஞ்சபட்சம் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆசுவாசப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நீங்கள் குளிக்கிறதுக்கே போகணும். இதெல்லாம் தான் ஒரு கோவில் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆலயத்துக்கு போகிறோம், நம்ம சாமி கும்பிட்றோம், அந்த வைப்ரேஷன்ஸ் நமக்கு இருக்கணும்னு இதெல்லாம் தான் முறை. அதே போல் ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம், இப்போ சுவாமிக்கு அபிஷேகம் பண்ற தீர்த்தம் கொடுக்குறாங்க, பாலாபிஷேக தீர்த்தம் கொடுக்குறாங்க, சுவாமிக்கு அபி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணின பிரசாதங்கள் கொடுக்குறாங்க. ஒரு சிவபெருமானாக இருக்கட்டும், ஒரு அம்பாளா இருக்கட்டும், அல்லது மற்ற சுவாமிகளுக்காக இருக்கட்டும், ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த பிரசாதத்தை நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஒரு பஞ்சாமிரதமாக இருக்கட்டும், ஒரு பால் தீர்த்தமாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதமோ புளி சாதமோ என்ன பிரசாதம் கொடுக்குறாங்களோ நம்ம வாங்கி சாப்பிடலாம். அதுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. சுவாமிக்கு கொடுக்கக்கூடியது எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதெல்லாம் நமக்கு தோஷம்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இப்போ நம்ம வந்து யாருக்காவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு பரிகாரம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு அஞ்சு வாரம் இல்லை ஏழு வாரம் விளக்கேற்றிருப்பாங்க. ஸோ அவங்க விளக்கு ஏற்றிட்ட பிறகு கடைசி வாரம் என்ன பண்ணுவாங்க, சுவாமிக்கு வந்து நல்லெண்ணெய் சாத்தி கருப்பு துணி சாத்தி எள்ளு சாதம் தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அவங்க செய்வாங்க. அது செய்யும்பொழுது நம்ம கோவில் சுற்றுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க, அர்ச்சனை பண்ணியெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த தலையெல்லாம் சுற்றி அந்த எள்ளு சாதம்லாம் அந்த இதில் வச்சுட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்க, இந்த கோவில் சுற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, வாங்கி இந்த பிரசாதத்தை நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போது இவங்களுக்கு இவங்க என்ன காரணத்துக்காக இவங்க இந்த பரிகாரம் பண்ணுறாங்களோ இந்த பாதிப்பு அப்படியே யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த பாதிப்பு கண்டிப்பாக உண்டு.
இவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய கஷ்டங்கள் பாதி நீங்கி யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது எள்ளு சாதமாக இருக்கட்டும், சில பேர் இந்த நாகரை வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த நாகத்துக்கு பண்ணியிருக்கக்கூடிய பால் தீர்த்தமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. எல்லாமே கோவிலில் கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றாங்களா, சுவாமிக்கு உள்ள மூலஸ்தானத்துல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றாங்களா, குருக்கள் நைவேத்தியம் பண்றாங்களா, அதை நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஒரு விசேஷ நாட்கள்ல கோவில் அன்னதானம் போடுறாங்களா, அதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடலாம். ஒரு பரிகாரம்னு நம்ம எடுத்துக்கும் போது அவங்க கொடுக்குறாங்க, நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் கையில வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் பசுக்கு கொடுக்கணும், இல்லை நீங்கள் வேற யாராவது அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுமே தவிர நம்ம வாங்கி நம்ம சாப்பிடுறது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். இது நான் கண் கூட பார்த்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நடந்த விஷயம். ஒரு ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளால இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்த்திருந்தாங்க. ஜாதகம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பரிகாரம் சொல்லியிருந்தாங்க. என்ன மாதிரியான பரிகாரம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, நீ உனக்கு வந்து இப்போ வந்து சுத்தமா உனக்கு படுத்த படுக்கை, அவர் வந்து எந்திருப்பாரா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம், அந்த மாதிரி இருந்தார். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கேரளால இருக்கக்கூடிய லம்போதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து பரிகாரம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அஞ்சு பவுன் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கமாக இருக்கணும், அதே போல் ஒரு இரநூறு கிராம் வெள்ளி இருக்கணும், ஒரு லட்சம் ரூபாய் பணம், தேங்காய் வெத்தலை பாக்கு பழங்கள், அவங்க சில பூஜை முறைகள்லாம் சொன்னாங்க. ஸோ இதை வந்து தானம் யார் வாங்கிக்கிறாங்களோ அப்பதான் உங்களுக்கு வந்து உடல்நிலை சரியாகும், அப்பதான் நீங்கள் எந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் வாங்க போல. ஸோ எதுக்கு இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வாங்க போல. இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்குள்ளே செய்யணும்னு அவங்க சொல்லிட்டாங்க, அந்த நம்பூதிரி சொல்லிட்டாங்க. இவங்களும் ஒரு படுத்த படுக்கையாக தான் இருக்காரு, எந்திருக்க முடியல. இது உண்மையிலேயே கண்கூட நடந்த ஒரு விஷயம், சென்னையில் நடந்த ஒரு விஷயம். அப்போ ஒரு ஒரு பிராமணன் ஒருத்தர் வந்திருந்தாங்க. சரி, அஞ்சு பவுன் நகை கொடுக்குறாங்க, ஒரு இரநூறு கிராம் வெள்ளி கொடுக்குறாங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்கன்னா இது என்ன கிடைக்குமா, அது எல்லாம் தாராளமாக நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வந்து நான் வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணினாங்க. பூஜையெல்லாம் பண்ணி அவர் எப்போ இந்த தானத்தை கையில் வாங்கினாரோ, வாங்கிட்டு போன அடுத்த ஒரு ரெண்டு நாளில் வாங்கினவர் படுத்தாரு, கொடுத்தவர் எந்திருந்துட்டார். உண்மையிலேயே இது நடந்த ஒரு விஷயம். அப்ப நம்ம எது வாங்கணும், எது வாங்கக்கூடாது, எது சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில முறைகள் இருக்கு. நம்மளுடைய கர்மாங்கிறது ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து கோவிலுக்கு போறோம், நம்ம பரிகாரம் பண்றோம், ஒரு எள்ளு சாதம் போடுங்க, தயிர் சாதம் கொடுங்க அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள்லாம் சொல்றோம். நம்ம கஷ்டங்கள், நம்ம ஏழரை சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, நமக்கு டைம் சரியா இல்லைன்னு நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்றோம். ஆனா நம்ம பண்ணும்போது நம்ம யாருக்கு பண்றோம், நம்ம பண்றோம். ஆனா அடுத்தவங்க வந்து என்ன பண்றாங்க, அது வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுடைய பலன் இது அவங்களுக்கு தெரியாது. நம்ம எள்ளு சாதம் வாங்கி சாப்பிட்றோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. ஒரு கரண்டி மட்டும் வாங்கி சாப்பிடுவாங்க, கொடுங்க கொடுங்க இன்னும் நான் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி நல்லா இவங்களெல்லாம் நீங்க பாருங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்களே தவிர, சரி ஏதோ சாஸ்திரத்தை சரி கொஞ்சமா வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த சுத்து போகணும்னு பண்ண மாட்டாங்க. ஏங்க ரொம்ப நல்லா இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்னா இவங்களும் நிறையா எடுத்து அவங்க கைனால எடுத்து வைப்பாங்க. பரவாயில்ல நம்ம கஷ்டம் நீங்கன்னா போதுன்ட்டு இவங்களும் எடுத்து அது எல்லாம் இவ்வளோ சாப்பிட்றது இவ்வளோ சாப்பிடுவாங்க. அப்போ அது என்ன இருக்கும், அது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்கு சரீர உபாதைகள், அவங்க யார் வாங்கி சாப்பிட்ருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய ஒரு மன வருத்தங்கள் இந்த பதிவு மூலமாக கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சு, ஆஹா நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம சாப்பிட்ருக்கோம், நமக்கு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது அவங்க உணர்வாங்க கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்கள் உண்டு. அதனால கோயிலுக்கு போனால் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம செய்யணும். இன்றைய தினம் நம்ம ஆன்மீக சம்பந்தமான நிறைய தகவல்களை நம்ம தெரிந்து கொண்டோம். வரக்கூடிய பதிவில் இதே போல நிறைய தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நன்றி, வணக்கம்.